அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. தென் மாவட்ட மக்களுக்கு பேரதிர்ச்சியான செய்தி. வருகிற 9ஆம் தேதி முதல் அடுத்த மாதம் 3ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட 25 நாட்கள் ரத்து செய்யப்படுவதாக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லை சந்திப்பிலிருந்து தினமும் திருச்செந்தூருக்கு பயணிகள் ரயில் இயக்கப்பட்டு வருகிறது. இதை தவிர சென்னைக்கு இயக்கப்படும் திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ், கேரளா மாநிலம் பாலக்காட்டுக்கு இயக்கப்படும் பாலருவி எக்ஸ்பிரஸ் உள்ளிட்டவையும் இந்த வழித்தடத்தில் இயக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில்தான் நெல்லை சந்திப்பு ரயில் நிலையத்தில் யார்டு சீரமைப்பு பணிகள் தொடங்கப்பட உள்ளது. எனவே அந்த பணிகளுக்கு இடையூறு ஏற்படாமல் இருக்க விதமாக நெல்லை திருச்செந்தூர் இடையே பயணிகள் ரயில் போக்குவரத்தை ரத்து செய்ய மதுரை கோட்ட ரயில்வே நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. வழக்கமாக காலை 8:30 மணிக்கு திருச்செந்தூரிலிருந்து புறப்பட்டு 10 மணிக்கு நெல்லை சந்திப்புக்கு வரும் பயணிகள் ரயிலானது பணிகள் நடக்கவுள்ள அந்த யார்டு பகுதியில் தான் நிறுத்தப்படும். அதேபோல அந்த ரயில் மாலை 4:30 மணிக்கு புறப்பட்டு இரவில் திருச்செந்தூர் சென்று அங்கிருந்து திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸாக சென்னைக்கு புறப்படும். இந்நிலையில்தான் யார்டு பணிகள் காரணமாக காலை 8:30 மணிக்கு திருச்செந்தூரிலிருந்து புறப்படும் ரயிலும் மாலை 4:30 மணிக்கு நெல்லையிலிருந்து புறப்படும் ரயிலும் வருகிற 9ஆம் தேதி முதல் அடுத்த மாதம் 3ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட 25 நாட்களுக்கு இரு மார்க்கத்திலும் ரத்து செய்யப்பட உள்ளதாக ரயில்வே நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அதே நேரத்தில் நெல்லை திருச்செந்தூர் வழித்தடங்களில் மற்ற நேரங்களில் இயக்கப்படும் ரயில்கள் வழக்கம் போல இயங்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.